வணக்கங்க. மாடியில் செடிகள் வைக்கிறதுக்கு Coco beat ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குதுங்க. அந்த Coco பீட்டை எந்த அளவு பயன்படுத்தலாம், அதில் உள்ள ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த Coco beat 5 கிலோங்க. 5 கிலோ கட்டி 200 ரூபாயின்னு எங்கள் ஏரியாவில் மாடித்தோட்ட பொருட்கள் விற்கிற கடையில் நாங்கள் வாங்கினோங்க. இந்த Coco beat ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு ரேட்டுக்கு விற்கிறாங்க. நான் வந்து 7 வருஷமாக மாடித்தோட்டம் போட்டிருக்கிறேங்க. இந்த Coco பீட்டை நான் பயன்படுத்திட்டு தாங்க இருக்கிறேன். அதனால என்னுடைய அனுபவத்தில் இந்த Coco பீட்டை எந்த அளவு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேங்க. இந்த Coco பீட்டை தென்னை நார் கழிவுன்னு சொல்லலாங்க. இந்த தென்னை நார் கழிவோட நன்மைகளை பார்க்கலாங்க. மாடியில் நம்ம செடிகள் வைக்கும்போது முழுக்க முழுக்க மண்ணிலேயே வைக்கும்போது வெயிட் அதிகமாகுங்க. இந்த வெயிட்டை கம்மி பண்ணுறக்காக வேண்டியே முக்கியமாக நம்ம தென்னை நார் கழிவை உபயோகப்படுத்துகிறோங்க. அது இல்லாமல் இந்த தென்னை நார் கழிவு கலந்து மண்ணில் கலந்து நம்ம செடிகள் வைக்கும்போது செடிகளோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்குங்க. நம்ம தனியாக மண் போட்டு வைக்கும்போது கொஞ்ச நாளிலேயே அந்த மண் வந்து இறுகிருங்க. அப்போ செடிகளுக்கு வேருக்கு வந்து எந்த காற்றோட்டத்தன்மையும் அதிகமாக கிடைக்காதுங்க. அப்போ செடிகளோட வளர்ச்சியும் கம்மியாக இருக்கும். நம்ம இந்த தென்னை நார் கழிவு கலந்து செடிகள் வைக்கும்போது நல்லா காற்றோட்டத்தன்மை கிடைக்குங்க. செடிகளோட வளர்ச்சியும் நல்லா இருக்குங்க. அதிகமான வெயிட்டும் இருக்காதுங்க. நம்ம க்ரோ பேக்கில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி வைக்கிறதுக்கு நம்ம ஒரு ஆளே போதுங்க. இன்னொருத்தரோட உதவி நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி Coco பீட்டோட நன்மைகள் நிறையா இருக்குதுங்க. இந்த Coco beat வந்து நம்ம கம்மியான ரேட்டுக்கு கிடைக்கணுன்னா தோட்டக்கலை துறையில் கவர்மெண்ட்டில் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு இடத்துல கொடுக்குறாங்க. அங்கே நம்ம வாங்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கம்மியான விலைக்கு கிடைக்குங்க. 6 க்ரோ பேக்கு, 12 கிலோ Coco beat, உயிர் உரங்கள் எல்லாமே சேர்ந்து 450 ரூபா அந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. அப்படி நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது இந்த Coco பீட்டுக்காக நம்ம பண்ணுற செலவு கம்மியாகுங்க. Coco beat பயன்படுத்த வேண்டாம்னு நினச்சா நம்மளுக்கு காய்ந்த இலை சருகுகள் அதிகமாக கிடைச்சா அதை பயன்படுத்தலாங்க. மரத்தூள் அந்த மாதிரியும் பயன்படுத்துகிறாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் எதுவும் கிடைக்காதவங்க Coco beat தாங்க பயன்படுத்தணும். இந்த Coco பீட்டை எந்த அளவு நம்ம பயன்படுத்தலான்னா, மண்ணில் வந்து நான் வந்து 3 பங்கு மண் 1 பங்கு Coco பீட்டும் கலந்து தாங்க செடிகள் வைப்பேன். ஏன்னா ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரி செடிக்கு செடியாகவும் Coco beat கலக்கிறாங்க. Coco beat அதிகமாகவும் மண் கம்மியாகவும் கலந்து செடிகள் வந்து வைக்கிறாங்க. அப்படி Coco beat அதிகமாக கலந்து மண் கம்மியாக கலந்து வைக்கும்போது செடிகளோட வளர்ச்சி நல்லா சிறப்பாக தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு நிறையா உரங்களும் கலந்து வைக்கும்போது நல்லா காற்றோட்டத்தன்மையோட வேர்கள் விட்டு நல்லா செடிகளோட வளர்ச்சி ரொம்ப அருமையாகவே இருக்குங்க.
இந்த Coco பீட்டை அதிகமான அளவில் பயன்படுத்தும் போது என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, மாடி தோட்டம் வைக்கும்போதே நம்ம நிழல் வலை அமைச்சு பந்தல் அமைப்பெல்லாம் கொடுத்து நம்ம மாடி தோட்டம் ஆரம்பித்தோம்னா நம்ம Coco beat நிறையா கலந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம செடிகள் வைக்கும்போது அந்த செடிகளை பந்தலோடு சேர்த்தி நம்ம குச்சிகள் நட்டு கட்டி வச்சுருவோங்க. அப்போ வந்து எத்தனை காற்றடிச்சாலும் அந்த செடிகளுக்கு எந்த வித அசைவும் இல்லாமல், வேர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் செடிகளோட வளர்ச்சி நல்லா இருக்குங்க. இப்போ எங்கள் மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா எந்த வித பந்தல் அமைப்போ நிழல் வலையோ எதுவுமே இல்லைங்க. இப்படி இருக்கும்போது நான் Coco பீட்டை அதிகமான அளவில் கலந்து செடிகள் வைக்கும்போது இந்த காற்றடி காலத்துலலாம் ரொம்ப காற்று அதிகமாக அடிக்குங்க. இந்த அளவு காற்றடிக்கும் போது செடிகள் வந்து வேர்களெல்லாம் அசைவு கொடுத்து செடிகள் வந்து சாஞ்சிருதுங்க. அப்போ செடிகளோட வளர்ச்சி சரியாக இருக்க மாட்டேங்குது, செடிகள் காஞ்சும் போயிடுதுங்க ஒரு சில செடிகள். அதனால தான் நான் வந்து Coco beat 3 பங்கு மண் 1 பங்கு Coco பீட்டும் கலந்து செடிகள் வைக்கிறேங்க. உங்கள் மாடி தோட்டத்தில் நிழல் வலை இருந்து நல்லா பந்தல் அமைப்பெல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா காற்று வந்து அதிகமாக அடித்தாலும் செடிக்கு எந்த பாதிப்பும் வராதுங்க. நீங்கள் நிறைய Coco beat கலந்து தாராளமாக செடி வைக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.